தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
மக்களின் பல ஆண்டு கனவான காரைக்கால் - பேரளம் ரயில்வே திட்டத்தில் ரயில் சோதனை ஓட்டம் நடைபெற்றதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம். விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் அந்தோணிராஜ். அந்தோணிராஜ் வணக்கம். விவரங்களை பதிவு பண்ணலாம் அந்தோணிராஜ்.
காரைக்கால் - பேரளம் இடையே 1898ஆம் ஆண்டு 23 கிலோமீட்டர் தொலைவுக்கு மீட்டர் கேஜ் ரயில் பாதை அமைக்கப்பட்டு பயன்பாட்டில் இருந்து வந்தது. சுமார் பாத்தீங்கன்னா 89 ஆண்டுகள் இந்த தடத்தில் ரயில் போக்குவரத்து இருந்தது. இந்நிலையில் போதிய வருவாய் இல்லை என கூறி 1987ஆம் ஆண்டில் இந்த ரயில் சேவை நிறுத்தப்பட்டது. தொடர்ந்து 30 ஆண்டுகளுக்கு மேல் காரைக்கால் - பேரளம் ரயில் போக்குவரத்து முற்றிலும் இல்லாமல் இருந்தது. பொதுமக்கள் மற்றும் அரசியல் தலைவரின் தொடர் வலியுறுத்தலால் ரயில்வே துறை மீண்டும் அதன் சேவை தொடங்க அனுமதி அளித்ததால் மீண்டும் ரயில் பாதை அமைக்கும் பணியினை கடந்த சில ஆண்டுகளாக காரைக்காலில் இருந்து பேரளம் வரை பணிகள் செய்து வந்த நிலையில் தற்போது நிறைவடைந்து தருவாயில் உள்ளது. இதனை அடுத்து பாத்தீங்கன்னா இன்று சோதனை ஓட்டம் நடைபெற்றது. காரைக்காலில் இருந்து திருச்சி கோட்டம் முக்கிய ரயில்வே துறை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் என 50க்கும் மேற்பட்டோர் காரைக்காலுக்கு வந்து காரைக்கால் ரயில்வே நிலையத்திலிருந்து பயணிகள் ரயில் மூலம் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த வழித்தடங்கள் உள்ள காரைக்காலில் இருந்து திருநள்ளாறு மற்றும் அம்பாகரத்தூர் வழியாக பேரளம் வரை செல்லும் மீண்டும் சேவை தொடங்கப்பட்ட இந்த புதிய வழித்தடத்தில் ரயில் மூலமாக அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு தற்போது வருகின்றனர். மேலும் இன்று மாலை அதிவேக ரயில் இயக்கி சோதனை ஓட்டம் நடைபெறுவதால் இன்று பொதுமக்கள், வாகன ஓட்டிகள், கால்நடை வளர்ப்பவர்கள் ரயில் பாதைகளை கடக்க வேண்டாம் என்று திருச்சி ரயில்வே கோட்டம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மிகவும் பழமை வாய்ந்த 1898ஆம் ஆண்டு சேவையில் இருந்த மீண்டும் நிறுத்தப்பட்ட காரைக்கால் - பேரளம் இடையிலான ரயில்வே போக்குவரத்து சேவை 30 ஆண்டுகள் பின் மீண்டும் சேவை தொடங்க இருக்கிறது. இந்த ரயில்வே சேவை தொடங்கப்பட்டால் காரைக்கால் மற்றும் தமிழக பகுதியில் வியாபாரிகள் பெரும் வர்த்தகம் செய்ய வசதியாக இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளில் சென்ற மாணவருக்கும் சிரமமின்றி காணப்பட்டு வருவது முக்கியமாக இருக்கு. இந்த வழித்தடம் பாத்தீங்கன்னா திருநள்ளாறுக்கு வரக்கூடிய பக்தர்கள் எளிதாக திருநள்ளாறுக்கு நேரடியாக ரயில் மூலம் வந்து சாமி தரிசனம் செய்ய வசதியாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த சோதனை ஓட்டத்தை பொதுமக்கள் கண்டு மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி அந்தோணிராஜ்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.